வணக்கம். கூத்தாண்டவர் அப்படின்னு சொன்னோன்னு நமக்கு விழுப்புரம் மாவட்டம் கூவாகத்தில் இருக்கிற கூத்தாண்டவர் கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் நம்ம சிதம்பரத்திலே ஒரு கூத்தாண்டவர் கோயில் இருக்குது. எங்கே இருக்குன்னு தெரியுங்களா உங்களுக்கு? அண்ணாமலை நகரில் மியூசிக் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது கூத்தாண்டவர் கோவில். இங்கே ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா தொடங்கி நடைபெற்று வருது. நேற்று அரவான் தலை ஊர்வலம் நடைபெற்று இன்னும் காலைக்கு திருநங்கைகளுக்கு தாலி கட்டும் வைபவம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்னைக்கு மாலை அரவான் தேர் பவனி அருமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. மேளதாளங்கள் முழங்க, வான வேடிக்கைகள் வெடிக்க அரவான் கம்பீரமாக அண்ணாமலை நகர் பகுதிகளில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் நிம்மதியாக சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு அண்ணாமலை நகர் காவல் ஆய்வாளர் கே. அம்பேத்கர் அவர்கள் அருமையான பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு மக்களை ஒழுங்குபடுத்தி மிக அற்புதமான பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு பக்தர்கள் சார்பில் கோடான கோடி நன்றிகள். ஒரு திருவிழான்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் இருக்கத்தானே செய்யும். அதே போல் தான் இன்றைக்கி தேர் உற்சவத்தில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துக்கு பஞ்சமே இல்லை. உள்ளூரில் இருந்து இந்த கோவில் உங்களுக்கு தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. வேணாம், என்னைக்கா இருந்தாலும் இந்த கோவிலுக்கு போய் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணலாம். மியூசிக் காலேஜுக்கு பக்கத்திலேயே கூத்தாண்டவர் கோவில் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் போயிட்டு அங்கே சுவாமி தரிசனம் செய்யலாம். கடலூர் மாவட்டத்தில் கொத்தட்டைக்கு அடுத்தது அண்ணாமலை நகர். அண்ணாமலை நகரில் நடக்கிற மாதிரி சிறப்பாக வேறு எங்கேயும் நடக்கிறதா எனக்கு தெரியல. அவ்வளோ சிறப்பாக அண்ணாமலை நகர் பாய்ஸ், அதாவது அங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே ரொம்ப அருமையாக அந்த அரவானை கொண்டாடி மகிழ்கிறாங்க. இன்றைக்கி அந்த உற்சவத்துக்கு போயிருந்தேன். ரொம்ப களைகட்டி இருந்தது அந்த உற்சாகம். மக்கள்கிட்ட அவ்வளோ உற்சாகம் காணப்பட்டது. அரவான் தேர் வலம் வர பெரிய பெரிய மாலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அரவானுக்கு அணிவித்து பூக்களாலேயே அவருக்கு அபிஷேகம் செஞ்ச காட்சிகள்லாம் பார்க்கும்பொழுது உண்மையாலுமே மெய் சிலிர்ப்பாக இருந்துச்சு. இதையெல்லாம் காண உண்மை காண கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருந்துச்சு. அச்சச்சோ வாய்ப்பை தவற விட்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இந்த வீடியோ பாருங்கள். உங்கள் நடந்த நிகழ்வுகள் அனைத்தோட தொகுப்பாக தான் இந்த வீடியோவை நான் வெளியிட்டிருக்கேன். இது போன்ற தெய்வ நிகழ்வுகள், ஆலயங்கள் பற்றி ரெகுலராக என்னுடைய சேனலில் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். சிதம்பரம் அதன் சுற்று வட்டார பகுதி மட்டும் கிடையாது, வெளியூர்களுக்கும் போய் எடுக்கிறதா இருக்கேன். அதனால் உங்களுக்கு அறிந்திடாத கோவில்கள், தெரிந்திடாத கோவில்கள், அதிசயங்கள், ரகசியங்கள் என பல ஆச்சரியமான வீடியோக்கள் காத்திருக்கு. மகிழ்ச்சி. நன்றி.